சென்னையில் வரும் ஆறாம் தேதி நடைபெறும் விமானப்படையின் சாகசத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற ஒத்திகையில் நவீன ரக விமானங்கள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் பங்கேற்றன. இதனால் சென்னை விமான நிலையம் ஒன்றரை மணி நேரம் மூடப்பட்டது. இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சி வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. நாட்டின் வான்வெளியை பாதுகாப்பதில் இந்திய விமானப்படையின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை எடுத்து காட்டும் வகையில் நடைபெறவுள்ள இந்த சாகச நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி மெரினா கடற்கரையில் வான் பகுதியில் இன்று நடைபெற்றது. விமானப்படையில் உள்ள ஆகாஷ் கங்கா அணி, சூரியகிரான் ஏரோ ஏர்போடிக் அணிகளை சார்ந்த விமானங்களும், ரஃபேல், உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ், சுகோய் முப்பது ரக போர் விமானம், சராங் ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் ஒத்திகையில் இடம்பெற்றன. விமானங்கள் வானில் தாழ்வாக பறந்து சாகசத்தில் ஈடுபட்டதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர்.
எதிர்ச்சியாக வந்து வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தா நிறைய டிசைன்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆறு மாதிரி, ஹார்ட் மாதிரி. அவங்க ரொம்ப ஹார்டாக ட்ரைனிங் எடுத்திருக்காங்க போல். நல்லா பண்ணாங்க. I'm proud of my India.
இங்கே வந்து அழகழகாக ஆர்டின் ஷேப்லலாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வருஷம் வருஷம் எப்போவுமே டிவியில் தான் பார்ப்போம். இப்போ நேர்லேயே பார்த்தேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
சிக்ஸ்த் அன்னைக்கு இது மெயின் பிக்சர்ன்றாங்க. இதுவே எங்களுக்கு மெயின் பிக்சர் மாதிரி இருந்தது. ரொம்ப குழந்தைங்க ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. ஹெலிகாப்டர் அந்த மாதிரி விஷயங்க அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. அவங்களுக்காக தான் முக்கால்வாசி வந்தது. ப்ளஸ் வந்து இவங்க அதாவது ராணுவ வீரர்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. அந்த ஆர்டின் ஷேப்லாம் பண்ணும்போது I love you India அப்படின்னு சொல்லி கத்தணும் போல இருந்தது.
நாளை காலை பதினோரு மணி முதல் மற்றுமொரு ஒத்திகையும் வரும் நான்காம் தேதி காலை பதினோரு மணிக்கு விமானப்படையினர் முழு சீருடையுடன் ஒத்திகையும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிறன்று நடைபெறும் விமான சாகச நிகழ்ச்சி ஆளுநர் ரவி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட உள்ளனர். விமான சாகச ஒத்திகை நிகழ்ச்சியால் மீனம்பாக்கம் விமான நிலையம் ஒன்றரை மணி நேரம் மூடப்பட்டது. இதனால் பயணிகள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. சிங்கப்பூர், இலங்கை, கோவா, தூத்துக்குடி இடங்களுக்கு செல்லக்கூடிய பதினான்கு விமானங்கள் தாமதமாக புறப்பட்டுச் சென்றன.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.